புது ஸ்வீட்டில் நான் செய்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. இவ்வளோ தின்னா மாவு எடுத்துருக்கோம். இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு கப்பு மைதா, கால் கப்பு சர்க்கரை, சாரி கால் கப்பு தண்ணி, அரை கப்பு சர்க்கரை. நல்லா சர்க்கரையை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கால் கப்பு நெய் ஊற்றிருக்கேன் அதில். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கப்பு மைதா போட்டு மாவு பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறமா தின்னா பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது டீ கடையில் வச்சுருப்பாங்க, ஸ்வீட் கடையிலையும் இருக்கும். நான் அது குட்டி கேக்குன்னு சொல்லுவேன். இது பேர் என்னன்னு எனக்கு தெரில. செஞ்சுட்டு சொல்கிறேன் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம சேப் ஈரமே அது மாதிரி லேயராக கட் பண்ணி எடுத்துட்டு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். பொரிச்சு எடுத்தா ஸ்வீட் ரெடி. வீடியோ எடுக்கிறேன்னு எண்ணெயில் செல்ல
கவனிக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்ல.
எண்ணெய் காஞ்சிருச்சம்மா எல்லாத்தையும் போட்டு
என்னால ஒரு டிடெக்டிவ் ஆகவே முடியாது. என்னால சின்ன விடுகதையை கூட கண்டுபிடிக்க முடியல. அதாவது எல்லாரையும் போல ஒரு வௌவாலும் அதோடைய வேலையை டாய்லெட்ல தானே பண்ணும். கண்டிப்பா வெயின் மேனருக்கு போகலாம். ஏன் வெயின் மேனருக்கு?
இது ஒன்று சீக்கிரம் போட்டதுனால கலர் மாறிடுச்சு. எல்லாம் எல்லாம் ஒரே கலராக வந்துடும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜோன்னு மழை பெய்யுது.
நல்லா சோறு மழை பெய்யுதுல, மழைக்கு டீயும் இந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த கலர் வந்து தான் எடுத்துடலாம். பிஸ்கெட்டா கேக்கா
கொஞ்சமா.
சவுண்டு பாருங்கள். இதெல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். ரெண்டு கப்பு மாவுக்கு இவ்வளோ வந்திருக்கு. இது பிஸ்கெட்டா? பிஸ்கெட் இல்லை, நான் குட்டி கேக்குன்னு தான் சொல்லுவேன். இது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
கமெண்ட் சொல்லுங்க.
ஸ்வீட் கடையில் வச்சுருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டு. ஸ்வீட் கடையில் இருக்கிற மாதிரியே இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. எப்படி இருக்கு அம்மா ஸ்வீட்டு?
சூப்பராக இருக்குது. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
இது தின்றாங்க.